ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இம்மட்டுமாக நீர் அடியாளோடு கூட இருந்ததற்காக, பாதுகாத்ததற்காக, வழிநடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த நாளின் கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகளிலும், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் எல்லையடியாளோடு கூட இருந்து சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த சாயங்கால வேளை காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த வேளையிலும் கூட எல்லையடியார்கள் எங்கள் பிதாவே இந்த இடத்திலே உம்முடைய திருசன்னிதானத்திலே ஒன்று கூடத்தக்கதாக, எங்கள் பிதாவை காத்திருந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக இந்த வேளை நீர் கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே நீர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான விலையேறப்பெற்றதான ஆசீர்வாதங்களை உம்மிடத்தில் கேட்டு பெற்று சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அதற்கென்று தேவர் தாமே அதிக அதிகமான ஜெப வாஞ்சை ஜெப ஆவியம் கூட கட்டளையிட்டு பாதுகாக்கும்படியாக அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. உணர்வுள்ளதான இருதயத்தை கட்டளையிடும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சாட்சியில் ஒவ்வொருவருடைய பாடுகள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து தேவர் தாமே கிருபை செய்யும் கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவரையும் தேவரீர் தாமே சந்திக்கும்படியாக ஆசீர்வதிக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவருடைய சகல நிலைமைகளையும் தேவரீர் தாமே காண்கிறவரும் அறிகிறவருமாக நீர் காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஜனங்களை நீர் சந்திக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் பிசாசின் கட்டுகள், உபத்திரவங்கள், சமாதான கேடுகள், சந்தோஷ குறைவுகளோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் தேவரீர் தாமே சந்திக்கும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவுடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகளை சொந்தமாக்கி கொண்டவர்களாக எங்கள் பிதாவை சந்தோஷத்தோடு ஆறுதலோடு திரும்ப செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. சாட்சிகளுடைய பாடுகள் பிரயாசங்களை நினைவு கூறும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நாட்களும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்களை கூட தேவர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. இந்த ஆராதனையின் நீங்கள் பிதாவே மீதியான ஒவ்வொரு பாகங்களும் கூட தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சத்துருவானவன் கிரியை செய்து எவ்விதத்தில் இந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி போடாபடிக்கு தேவரீர் தாமே சுற்றுலாக்கினும் அதிலும் கோட்டையுமாக இருந்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தெல்லாம் பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிருந்த மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 6வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். மரணத்துக்கு ஏதுவான பாவத்திற்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? மரணத்திற்கு ஏதுவான பாவத்திற்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களோ? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட இருக்கிறது? மரணத்திற்கு ஏதுவான பாவத்திற்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கு கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா என்பதாக ஒரு கேள்வியை இங்கே கேட்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? அநேகரை பார்க்கும்போது பாவத்திற்கும் பாவ அடிமைத்தனத்துக்கும் உள்ளாக்கப்பட்டவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நாம் இந்த உலகத்திலே பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒரு கூட்டமான ஜனங்கள் பரிசுத்தமான அனுபவத்தோடு ஜீவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் திரள் கூட்டமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? பாவத்தோடும் பாவத்துக்கேற்றதான வழிகளிலும் ஜீவித்து கொண்டே காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? ஒரு காரியத்திற்கு தேவனுக்கென்று அல்லது பிசாசுக்கென்று தங்களை அப்படியே ஒப்பு கொடுத்திருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதனாலே தான் எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அந்த கிரியையானது அவர்களிடத்திலே கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறது. பாவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறவர்கள், பிசாசுக்கு தங்களை விற்று போட்டு ஒப்பு கொடுத்திருக்கிறவர்கள் மத்தியிலே பாவமானது கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறது. அவர்களுக்குள்ளாக பாவம் காணப்படுகிறது. அவர்கள் முழுவதுமாக பாவத்துக்குள்ளாக காணப்படுகிறார்கள். பாவம் அவர்களிடத்திலே கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறது. அவர்கள் அதற்கு அடிமைகளாக காணப்படுகிறார்கள். பரிசுத்தமான அனுபவத்தோடு ஜீவிக்க தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள், தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? பரிசுத்தமாகுதலை பெற்றுக்கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். பரிசுத்தமான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே ஜீவிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நற்கிரியை செய்கிறதான அனுபவத்தோடு பரிசுத்தமானது அவர்களிடத்திலே கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறது. அவர்கள் தேவனுக்கேற்றவர்களாக காணப்படுகிறார்கள்.
எதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறோம் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து, எதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து அறிந்து, எது நல்லது எது கெட்டது, எது நமக்கு வேண்டியது வேண்டாம் என்பதை நாம் அறிந்து அதை எடுத்துக்கொள்வது அவசியமாக ஒரு காரியமாக காணப்படுகிறது. அடிமைகளை குறித்து பார்க்கும்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தங்களுடைய எஜமானுக்கு அப்படியே சகல காரியத்திலும் கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு சுவாதீனம் கிடையாது, அவர்கள் சுதந்திரவாளிகளாக இருக்கிறதில்லை. நாம் ஒரு உலக பிரகாரமாக ஒரு வாகனத்தை பார்க்கும்போது அதை இயக்கிறதான சகல காரியமும் அந்த வாகனத்திலே காணப்பட்டாலும் அது எங்கே போக வேண்டும், எங்கே நிற்க வேண்டும், எந்த இடத்தில் திரும்ப வேண்டும், அப்படிப்பட்டதான எல்லா கண்ட்ரோலும் அதை ஓட்டுகிறதான அந்த நபரிடத்திலே தான் காணப்படும். அதே போலதான் அடிமையானவர்களும் யாருக்கு தாங்கள் அடிமைகளாக காணப்படுகிறார்களோ அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ இதை செய்ய வேண்டும் என்றால் செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதை செய்ய வேண்டும், எந்த வேலையை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அதை செய்ய வேண்டும். அப்படி அந்த எஜமானுக்கு முழுவதுமாக கீழ்ப்படுகிறதான அடிமைகளாக அவர்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். முற்காலத்திலே பார்க்கும்போது தாங்கள் அதிகமாக கடன் ஒரு மனுஷனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர்களாக காணப்பட்டு தங்களுக்கு அதை கொடுக்க நிர்வாகம் இல்லாமல் காணப்படும் போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுவார்கள்? தங்களையே அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக, தங்களையே அடிமைகளாக கொடுக்கிறவர்களாக காணப்படுவார். அதன் பிறகு யாருக்கு அடிமைகளாக அவர்கள் ஒப்பு கொடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு தாங்கள் பட்டதான அந்த கடனுக்கு பதிலாக அவர்கள் வேலை செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். அதே போல தான் நாம் ஆதியாகமத்திலே வாசிக்கும்போது எகிப்திலிருந்து அந்த எகிப்து காலப்பட்டதான அந்த ஜனங்கள் எல்லாரும் தங்களுக்கு பஞ்ச காலம் வரும்போது யோசேப்பினிடத்திலே போய் அந்த தானியங்களை கேட்டுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். தங்களிடத்தில் இருந்ததான பொருட்களை எல்லாவற்றையும் கொடுத்து கடைசியாக ஆடு மாடுகள் வரைக்கும் கொடுத்து தங்களுக்கு உண்டானதான எல்லாவற்றையும் கொடுத்து அந்த விதையையும் அந்த தானியங்களையும் வாங்கி கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கடைசியாக தங்களுக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது என்று சூழ்நிலை வரும்போது தங்களே அப்படி கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். கொடுத்து வேண்டியதான காரியங்களை வாங்கி கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் பிறகு என்ன செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்? நாங்கள் வருஷத்திலே இப்படியாக சம்பாதிக்கிறதான காரியத்திலே ஒரு பங்கை அப்படியே கொடுக்கிறோம் என்பதாக அப்படி ஒப்பந்தம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதன்படி அவர்கள் கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு சுயதினம் கிடையாது. தாங்கள் விளைச்சலிலே தங்களுக்கு கிடைக்கிறதான அந்த பலனிலே அந்த ஒரு பங்கை கண்டிப்பாக எடுத்து வைத்து தான் ஆக வேண்டும். அதே போல தான் அடிமைகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் சுயாதீனர்களாக இல்லாமல் தங்களுடைய எஜமானுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதே போலதான் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆவிக்குரியவர்களாக, ஆவிக்குரிய காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அடிமைகள் என்பதாக. கீழ்ப்படிதல் மரணத்திற்கு ஏதுவான பாவத்திற்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களோ என்பதாக. மனுஷனுடைய ஆத்துமாவானது மரணத்துக்குள்ளாக, பாவத்துக்குள்ளாக, பாவத்தின் நிமித்தமாக மரணத்திற்குள்ளாக பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறது. அவர்கள் பாவத்திலே காணப்படுகிறதான ஜனங்கள் சுயதினமான முறையிலே, சுதந்திரமான முறையிலே எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக உருவாக்கப்பட்டதான மனுஷர்கள் பிசாசனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தது நிமித்தமாக அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக அவனுடைய வஞ்சகத்துக்குள்ளாக ஆக்கப்பட்டு பிசாசுக்கு அடிமைகளாக மாற்றப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களிடத்தில் என்ன கிரியை செய்து கொண்டு காணப்படுகிறது? பாவமானது கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறது. அவர்கள் பாவத்துக்கு அடிமைகளாக காணப்படுகிறார்கள். பாவம் செய்கிறவர் பாவத்துக்கு அடிமையாக காணப்படுகிறான் என்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசியுங்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதாக ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறவராக காணப்படுகிறார். பாவத்துக்கு அடிமையாக காணப்படுகிறார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அந்த பாவத்துக்கு அடிமைகளாக காணப்படுகிறார்கள். தாங்கள் அந்த பாவத்தை விட்டு நீங்க வேண்டும் என்று நினைத்தாலும் தங்களாலே நீங்க முடிகிறதில்லை. தங்களுடைய சுய பலத்தினாலே அதிலிருந்து விடுதலை பெற முடிகிறதில்லை. ஏனென்று பார்க்கும்போது அவர்கள் பிசாசுக்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்களாக, விற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஆதியிலே பார்க்கும்போது அவர்கள் சுதந்திரவாளிகளாக உருவாக்கப்பட்டும் சிருஷ்டிக்கப்பட்டும் எப்பொழுது தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவனுக்கென்று தங்களை விற்று போட்டார்களோ, அவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அங்கே தங்களை ஒப்பு கொடுத்தார்களோ, அது முதல் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களாக, பிசாசுனுடைய கிரியைகளாகிய பாவ கிரியைகளை செய்யும்படியாக அடிமைகள் ஆக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அதன் மூலமாக எப்படிப்பட்டதான நிலைமையிலே ஜனங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்? பாவ கிரியைகளை, அக்கிரம கிரியைகளை தங்களுக்குள்ளாக நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான நிலைமையிலே அவர்கள் காணப்பட காரணம் என்னவாக காணப்படுகிறது? தங்களை தாங்களே முழுதுமாக பிசாசுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். தங்களை முழுதுமாக அவனுடைய கிரியைகளை செய்யும்படியாக. எப்படி அந்த வாகனமானது அந்த இயக்குறதான அந்த ஓட்டுகிறதான அந்த நபர்னாலே அது கண்ட்ரோல் செய்யப்படுகிறதோ, அதே போலவே அந்த பாவத்துக்கு அடிமையாக பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதான மனுஷனை அந்த பிசாசானவன் என்ன செய்கிறவனாக காணப்படுகிறான்? அவன்தான் வழி நடத்துகிறவனாக காணப்படுகிறான். அவன்தான் அவர்கள் செய்ய வேண்டியதான காரியங்களை தீர்மானிக்கிறவனாக காணப்படுகிறான். அந்த மனுஷனுக்குள்ளே பாவம் காணப்படுகிறதுனாலே அந்த பிசாசானவன் என்ன செய்கிறவனாக காணப்படுகிறான்? அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் அவனுக்கேற்றதான பாவ கிரியைகளை நடப்பிக்கும்படியாக தூண்டி கிரியை செய்து கொண்டே காணப்படுகிறவனாக காணப்படுகிறான். அப்படி காணப்படுகிறதுனாலே இவர்களும் என்ன செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்? தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அந்த நினைவுகளின்படியும் அந்த சிந்தனைகளின்படியும் அந்த எண்ணங்களின்படியும் அவனுடைய தூண்டுதலின்படியே அவர்கள் கிரியை செய்கிறவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதன் முடிவு என்னவாக காணப்படுகிறது? தாங்கள் இப்படியாக பிசாசுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அடிமைப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறார்கள். அந்த நிலைமையிலே காணப்பட்டால் அவர்களோட முடிவானது பிசாசுக்கு நரகமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் கீழ்ப்படியாமையினாலே, அவன் தன்னுடைய பெருமையினாலே பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டவனாக காணப்படுகிறான். அவனுக்கென்று நரகத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறவராக காணப்படுகிறான். அதற்கு அந்த பிசாசனுடைய வார்த்தையை கீழ்ப்பணிந்து அவனுக்கு ஏற்றதான நிலைமையிலே காணப்படுகிறதான எல்லா ஜனங்களும் எப்படிப்பட்டவர்களாக தான் காணப்படுகிறார்கள்? அவனுக்கு என்ன பங்கு வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பங்கை தங்களுக்காக தாங்களே தெரிந்து கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த நரகத்திலே தள்ளப்படுகிறவர்களாக நியாயம் தீர்க்கப்பட்டு தாங்கள் இந்த உலகத்திலே செய்ததான அந்த பிசாசுக்கு ஏற்றதான கிரியைகளுக்கு ஏற்றதான தண்டனையை நரகமாகி அந்த தண்டனையை அனுபவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு அடிமைகளாக தங்களை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் என்ன சொல்லுகிறவராக காணப்படுகிறார்? இப்படி அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறதான எல்லா ஜனங்களை நோக்கி அவர் சொல்லுகிறவராக, எனக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது அவர் என்ன கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார்? அந்த பிசாசனுடைய கட்டுகளிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கி தனக்கு அடிமைகளாக அவர்கள் மாறும்போது பாவத்திலிருந்து பூர்ணமான விடுதலையை கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். அதற்காக தான் இந்த உலகத்தில் வந்து பாவத்தை நிவர்த்தி செய்யும்படியாக பலியானவராக காணப்படுகிறார். அதன் மூலமாக அதிலிருந்து விடுதலை கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். அதன் மூலமாக பரிசுத்தமாகுதலை கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசியுங்கள். 22, 23வது வசனத்தின் முதல் பாகத்தை வாசியுங்கள். பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படும் போது தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி தேவனுக்கு அடிமைகளாக தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்கும்படியாக தங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கும் போது, தேவனுக்கென்று தங்களை முழுதுமாக ஒப்பு கொடுக்கும்போது எப்படி அந்த அடிமையானவர்கள் தங்களுடைய எஜமானுக்கு அப்படியே அவர்கள் சொல்லுகிறதான அந்த காரியத்தை செய்யும்படியாக அப்படி ஒப்பு கொடுக்கிறார்களோ, தாங்கள் நிர்வாகம் இல்லாதபடியாக கடன்பட்டவர்களாக காணப்படுகிறதுனாலே செய்துதான் ஆக வேண்டும் என்பதான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் எப்படி ஒப்பு கொடுக்கிறார்களோ, அதே போல நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? பரிசுத்தமாகுதலை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே பரலோக ராஜ்யம் போக முடியும் என்றதான ஒரு நிலைமையோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அம்மா அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக அவர் தங்களுக்கு மனுஷனிடத்தில் எதை எதிர்பார்க்கிறாரோ அதை நிறைவேற்றும்படியாக நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நம்மை தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போதுதான் என்ன செய்ய முடிகிறது? நம்மை பரிசுத்தம் பண்ணி அந்த நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான நிலைமையிலே நம்மை மாற்ற முடிகிறது. அதற்காக தான் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அந்த மனுஷர்கள் தங்களுடைய சுயாதீனம் இல்லாமல், தங்களுடைய சுயம் இல்லாமல் அங்கே ஒப்பு கொடுத்தார்களோ, அதே போலவே நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நம்முடைய சுயமான எல்லா காரியங்களையும், சுயமான எல்லா கிரியைகளையும் விட்டு தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் பரிசுத்தமாகுதலின் கிரியைகளை நம்மிடத்திலே செய்ய முடிகிறது, நம்மை நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான முறையிலே நடத்த முடிகிறது. அநேகமான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தாங்கள் அநேகமான பாவங்களை செய்ததினாலே, அக்கிரமங்களை நடப்பித்ததினாலே, அதனாலே அதிலிருந்து விடுதலை கிடைக்காது என்றதான நிலைமையிலே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தாங்கள் எப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்பட்டாலும் அவர் விடுதலையாக்குறவராக காணப்படுகிறார். அதற்கென்று நாம் என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டியது அவசியமானதாக காணப்பட வேண்டும். எதை அவர் சொன்னாலும், எதை அவர் செய்யும்படியாக அறிவித்தாலும் அதை செய்யும்படியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது நாம் என்ன அப்படி முழுவதுமாக நம்மை ஒப்பு கொடுக்கும்போது சுவிசேஷமானது என்ன கொடுக்கப்படுகிறது? அதற்கேற்றதான பரிசுத்தமாகுதலுக்கு ஏற்றதான காரியங்கள் நம்மிடத்தில் நிறைவேற வேண்டுமானால் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியங்கள் நமக்கு சுவிசேஷத்தின் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. அப்பொழுது நம்மை முழுதுமாக ஒப்பு கொடுக்கும் போது அப்படிப்பட்டதான காரியங்களுக்காக வேண்டுதல் பண்ணுவோம், விண்ணப்பம் பண்ணுவோம். அப்பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கிறதாக காணப்படுகிறது? பரிசுத்தமாகுதல் கிடைக்கிறதாக காணப்படுகிறது. முடிவோ நித்திய ஜீவன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடியாக காணப்பட்டால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அடுத்த வசனத்தின் முதல் பாகத்தை வாசியுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் பிசாசுக்கு அடிமையாக தங்களை ஒப்பு கொடுத்து பிசாசுனுடைய கிரியைகளை நடப்பித்துக் கொண்டு தங்களுடைய உலக வாழ்க்கையை இந்த உலகத்தை விட்டு முடிந்து போகும்போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அவர்கள் செய்ததான கிரியைகளுக்கு ஏற்றதான சம்பளமாக அவர்களுக்கு நரகம் கொடுக்கப்படுகிறதாக காணப்படுகிறது. அது மிகவும் வேதனை உள்ளதான இடமாக காணப்படுகிறது, வேதனை நிறைந்ததான இடமாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான இடத்திற்கு நாம் ஒருவரும் ஒருபோதும் போகக்கூடாது. அதற்காக தான் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக, தேவனுக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒப்பு கொடுக்கும்போது அவர் என்ன செய்கிறவராக காணப்படுகிறார்? நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் பாவ கரைகளிலிருந்தும் நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருடைய நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான நிலைமையிலே நம்மை மாற்றுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தாங்கள் தங்களை எதற்கு அடிமைகளாக ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள், தாங்கள் எவ்விதமான நிலைமையிலே காணப்படுகிறீர்கள் என்பதை கண்டுபிடியுங்கள். தாங்கள் இன்னும் தேவனுக்கு அடிமைகளான அனுபவத்தோடு, தேவனை கீழ்ப்படுகிறதான அனுபவத்தோடு, எல்லாவற்றிலும் பரிசுத்தமாகுதலுக்காக அதிக அதிகமாக கெஞ்சுகிறதான அனுபவத்தோடு காணப்படும் போது தேவன் என்ன செய்கிறவராக காணப்படுகிறார்? நம்மை பரிசுத்தப்படுத்தி நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான முறையிலே நம்மை வழி நடத்துகிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். நமக்காக மாத்திரமல்லாமல் நம்முடைய அப்பா அவர்களுக்காக, சபைக்காக, சபையில் காணப்படுதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, இன்னும் உலகத்துக்காக, உலகத்தில் காணப்படுதான ஆத்துமாக்கள் எல்லாரும் விடுதலையாக்கப்படும்படியாக, இப்படிப்பட்டதான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்போது இன்னும் அளவிட முடியாமல் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களுக்காக தேவனை நோக்கி வேண்டுதல் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. மட்டுமாக நீர் எல்லையடியாளோடு கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் தேவரீர் தாமே கூட இருந்ததற்காக, பொறுப்பேற்று நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களின் சத்தத்தையும் தேவரீர் தாமே கேட்கிற தேவனாக, எங்கள் பிதாவே செவி கொடுக்கிற தேவனாக வெளிப்பட்டு கிரியை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் தேவரீர் தாமே அறிகிற தேவனாக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. என்னென்ன ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், நன்மைகளை குறித்ததான வாஞ்சியோடு விருப்பத்தோடு எங்கள் பிதாவே என்னென்ன ஆசீர்வாதங்களை குறித்ததான எங்கள் பிதாவே தாகத்தோடு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணார்களோ, விண்ணப்பம் பண்ணார்களோ, அதற்கு அதிகமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொண்டதான அனுபவத்தோடு திரும்ப செல்லத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே எல்லடியால் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே உமக்கு அடிமைகளாக எல்லடியாலை ஒப்பு கொடுக்கத்தக்கதாகவும் உம்முடைய பரிசுத்தமாகுதலை சொந்தமாக்கி கொண்டு எங்கள் பிதாவே உம்முடைய நித்திய ஜீவனுக்கேற்றதான எங்கள் பிதாவை ஆயத்தத்தோடு காணப்படத்தக்கதாகவும் தேவர் தாமே எல்லடியாளுக்கு கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும். உம்முடைய நித்திய ராஜ்யமாகிய உம்முடைய பரலோக ராஜ்யத்தை எல்லடியால் ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான அவகாசிகளாக எங்கள் பிதாவை காணப்படத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் தாங்கும்படியாக, பாதுகாக்கும்படியாக, வழிநடத்தும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவருடைய சகல நிலைமைகளை நேர்தாமே காண்கிறவராக அறிகிறவராக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட நோய்கள், வியாதிகளோடு எங்கள் பிதாவே பிசாசின் கட்டுகள், உபத்திரவங்கள், சமாதான கேடுகளோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் தேவரீர் தாமே சந்தித்து சகல விதமான கேடுகள் இந்த விடுதலையாக்கி ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இடையால் ஒவ்வொருவரும் மக்களாக காணப்படத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களும் தேவர் தாமே கூட இருக்கும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்முடைய பிள்ளைகள் எங்கள் பிதாவே உம்முடைய திருசன்னிதானத்துக்கு நேராக புறப்பட்டு வந்ததான பிரயாணத்திலே நீர் கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரிக்கும் தாவே. திரும்ப தங்கள் தங்கள் வீடுகளுக்கு புறப்பட்டு போகிறதான பிரயாணத்தில் தேவர் தாமே கூட இருந்து பாதுகாப்போடு எங்கள் பிதாவை தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டதான் நம்முடைய பிள்ளைகளும் கூட எங்கள் பிதாவை என்னென்ன ஆசீர்வாதங்களை குறித்ததான வாஞ்சிகளோடு, விருப்பங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு காணப்பட்டார்களோ அதற்கு அதிகமான விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்கள் பிதாவை நன்மைகளையும் சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நெருக்கிருபை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா காரியத்திலும் தேவர் தாமே கூட இருக்கும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்தை கண்ணோக்கும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்தில் காணப்படுகிறதான சகல ஜனங்களும் விடுவிக்கப்படத்தக்கதாக உம்மை அறிந்து கொள்ளத்தக்கதாக நெருக்கிரியை செய்யும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அப்பா அவர்களை பலப்படுத்தி பாதுகாக்கும்படியாக மனக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே.
எங்கள் பிதாவே, இனிமேல் உள்ளதான ஒவ்வொரு நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் தேவர் தாமே கூட இருக்க முடியாமல் வேண்டிக் கொண்டு இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களாலும் நிறைத்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொண்டு வருகிறதான அதிகாலையும் சந்தோஷமான மகிழ்ச்சியோட கண்டு களி கூறத்தக்கதாக தேவர் தாமே கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொண்டு சகல காரியத்தின் தேவர் தாமே கூட இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாரும் இரக்கமாறு அன்பாயிருந்தவர் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவர் மேலும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.